ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கும். இதை தவிர நீங்கள் வந்து என்னோட HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. ஆக்சுவலாக வந்து நான் நிறையா பண பிரச்சனைக்கு நிறைய விஷயங்களுக்கு வந்து நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். எந்த டிப்ஸ் வேணாலும் யாருக்கு வேணாலும் கிளிக் ஆகலாம். அதுக்காக தான் நான் எளிமையான டிப்ஸாக சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பண பிரச்சனை இருக்குது, இல்லை வந்து கடன் பிரச்சனை இருக்குது, ஏதோ இப்போ திருமண தடை இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் டிப்ரெஷன் ஆகிறதோ இல்லை இது தப்பான முடிவுகளை எடுக்கிறதோ தேவையே இல்லை. எல்லாமே வந்து நமக்கு நல்லாவே நடக்கும். நம்ம வந்து அதை எப்படி பண்ணணுங்கிறத வந்து அந்த ப்ரொசீஜர் தான் நமக்கு முக்கியம். எந்த வந்து நமக்கு கரெக்டாக கிளிக் ஆகிறது இதுதான் முக்கியம். இது வந்து இப்போ நான் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்குது. இப்போ நான் எனக்கு வந்து ஒரு ஓகே ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்குது, நான் அதை அடைக்கணும். அந்த அடைக்கிறதுக்கு வந்து எனக்கு அந்த மன உளைச்சல் இருக்கும், யாராக இருந்தாலுமே இருக்கும். அதில் வந்து நான் தப்பு சொல்லலை. பட் அதை வந்து நம்ம ஒரு அதையே நினச்சிட்டு இருக்காமல் அதை எப்படி வந்து அதுக்கு ஒரு தீர்வு காணணும். ஓகே, நமக்கு வந்து வர வரத்துக்கு சோர்ஸ் இருக்கா, இல்லை யாருக்காவது கொடுத்து நம்ம ஏமாந்துருக்கோமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, நான் ஒரு வெள்ளை பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளெயின் பேப்பர், நான் ரூல்டு பேப்பர் கிடையாது, இந்த மாதிரி ஒரு பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, அஞ்சு கிராம்பு, இதை பாருங்கள், அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுதான் பச்சை கற்பூரம். நார்மல் கற்பூரம் வேறு, பச்சை கற்பூரம் வேறு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, இந்த பச்சை கற்பூரத்தை வந்து இதில் வச்சுட்டு இதில் வந்து ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசிங்கிற மந்திரத்தை வந்து எழுதிட்டு இதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிட்டுருங்க. இந்த மாதிரி பொட்டலமாக வச்சுருங்க, ஸ்ரீம் பிரிசி. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து என்ன வேணும்? எனக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் கடன் எனக்கு அடையணும், இல்லை வந்து எனக்கு பத்து லட்ச ரூபாய் யாரோ கொடுக்கணும், கொடுக்காமையே இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இடது உள்ளங்கையில் இதை வச்சுட்டு வலது உள்ளங்கையால் மூடிக்கோங்க. உங்கள் கோரிக்கை என்னவோ அதை சொல்லுங்கள். சொல்லிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, உங்கள் தலகாணி கடியில் வச்சுட்டு படுத்துட்டு தூங்கிடுங்க. ஓகேங்களா? காலம்பரை எழுந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா, நல்லா கை கால் அலம்பி சுத்தம் பண்ணோன்னா அந்த பொட்டலத்தை எடுத்து சாமிக்கிட்ட வச்சுருங்க. திருப்பி நைட் எடுத்து அதை உங்கள் தலைமாட்டடியில் திருப்பி அதே கையில் வச்சுட்டு கோரிக்கையை சொல்லி வேண்டிட்டு தலைமாட்டடியில் வச்சுக்கோங்க. திருப்பி காலம்பரை எழுந்து வச்சுருங்க. இது மாதிரி நாற்பத்தெட்டு நாட்கள் பண்ணிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய நீங்கள் என்ன கோரிக்கைக்காக அதை வச்சீங்களோ அது வந்து ஒரு கட்டாயம் வந்து அந்த நிலைமை வந்து உங்களுக்கு மாறி நல்ல விதமாக ஆகும். இது வந்து கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் பண்ணி பாருங்கள். செய்கிறவங்க எல்லாருக்கும் இப்போ வந்து உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. சில பேர், நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் இருக்குது, எங்களுக்குள்ளே ஒத்துமை இல்லை, கணவர் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாருனாங்க. சில பேர் வந்து கணவர் வேறு பொண்ணோட தொடர்பு இருக்குன்றாங்க. இந்த மாதிரி எந்த பிரச்சனை வைக்க வேணாலும் சொல்லலாம். ஓகேங்களா? பணப்பிரச்சனைக்கு தான் மட்டும் இல்லை, இது எந்த பிரச்சனைக்காக தான் சொல்லலாம். ஆனால் எழுத வேண்டிய மந்திரம் ஸ்ரீம் பிரிசி, அதுக்குள்ளே எழுத வேண்டியது அஞ்சு ஏலக்காய், அஞ்சு ப அஞ்சு இதுக்கு கிராம்பு, கொஞ்சம் பச்சைக்கற்பூரம், ஸ்ரீம் பிரிசின்னு எழுதணும். அதை பொட்டலமாக கட்டிடுங்க. தலைமாட்டுக்கடியில் தலகாணி கடியில் வச்சுக்கணும். காலம்பரை எழுந்து சாமிக்கிட்ட வச்சுடணும். திருப்பி அதை வைக்கணும். இது மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச பிறகு அந்த பொட்டலத்தை எடுத்து ஏதாவது வந்து நல்லா வேப்ப மரமோ இல்லை எந்த மரத்துக்கடியிலையோ கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இது வந்து ஏன்னா அங்கெல்லாம் கால் படாமல் இருக்கும், அதனால தான் அப்படி சொல்கிறது. அது மாதிரி கால் படாத இடத்துல புதைச்சிட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? இது பண்ணிகிட்டே வாங்க, நல்ல முன்னேற்றம் வரும். திருப்பி அடுத்த இதுக்கு எழுதிக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? அடுத்த கோரிக்கையை நீங்கள் எழுதிக்கலாம். இது பண்ணிகிட்டே வந்து உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து பெரிய மந்திரமோ இதுவோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து எப்போ வேணாலும் இதை சொல்லலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. எல்லாருக்குமே சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.